அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் V D R. நாம் இந்த சீரீஸில் விரய செலவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய பாவம் பன்னெண்டாம் பாவம். ஸோ அந்த பன்னெண்டாம் பாவம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தாலும் பிரச்சனை, பலவீனமாக இருந்தாலும் பிரச்சனை. ஸோ பலமாக இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, வெளிநாடு யோகம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கொடுத்தாலும் கூடவே சேர்ந்து நிறைய விரயத்தை கொடுத்துருது, கையில் பணம் தங்காத ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க எப்பயுமே ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு ஒரு செலவு வருதுன்னா அதுக்கான வருமானம் ரெடியாக வரும், வருமானம் வருதுன்னா அதுக்கான செலவு ரெடியாக வரும். அப்போ அவங்க கமிட்மெண்ட்டை ஃபுல் டைட்டாக வச்சுக்கும் போது வரக்கூடிய பணத்தை அந்த கமிட்மெண்ட்டுக்காக பயன்படுத்தும் போது தேவையில்லாத விரயங்களை வந்து அவங்க தவிர்க்க முடியும். ஸோ அப்போ ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். வெரி டைட் கமிட்மெண்ட்டை ஒவ்வொரு பர்பஸில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரியான சூட்சமங்களை நான் வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு ஐநூறுரூவா கட்டணத்தில் ஜனவரி பதினேழாம் தேதி சனிக்கிழமை நடைபெற போகுது. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.